முதல்ல மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பத்திரிக்கை இணையதள தொலைக்காட்சியை சேர்ந்த பெரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்கள் சுமார் ஒரு ரெண்டரை வருஷமாக ரெண்டு இருக்குமா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ராஜேஷ் வந்து நம்ம அந்த ஃபோரம் வாலில் ஒரு கையில் ஸ்கிரிப்ட் இன்னொரு கையில் ஒரு கல்யாண பத்திரிக்கையோட மீட் பண்ணேன் ஸ்கிரிப்ட் பிடிச்சிட்டு படிச்சிருந்து படிச்சுட்டு பிடிச்சிருந்தா கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அவ அப்புறம் நான் அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னால் படிக்க முடியல அதனால படிச்சுட்டு நான் சொன்னேன் நான் இந்த மாதிரி எனக்கு கதை பிடிச்சிருக்கு பட் ஆனால் நான் இடையில ரெண்டு படம் பண்ணக்கூடா லவ்வரு குட் நைட்டு லவ்வர்னு ரெண்டு படம் இருக்குது நான் அதை முடிச்சுட்டு தான் வர முடியும் ஏன்னா ஆல்ரெடி நான் ஒத்துக்கிட்டேன் கையெழுத்து போட்டேன் உங்களுக்கு வெயிட் பண்ண விருப்பம் இருக்கா சொல்லுங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு யாருக்காவது பிச் பண்ணிடுங்கன்னு சொன்னேன் பட் ஆனால் அவர் வந்து ரொம்ப பிடிவாதமாக இல்லை நீங்கள் பண்ணுங்க நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் ஸோ அந்த பிடிவாதத்தை வந்து முதல்ல டைரக்டராக அவருக்கு இருக்கலாம் பட் ஆனால் ப்ரொடியூசராக வந்து வினோத் சாருக்கும் இருந்தது தான் பெரிய ஆச்சரியம் முதல்ல அதுக்காக என்னை வந்து இதில் ஏற்றுக்கிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி எனக்காக காத்திருந்ததுக்காகவும் செகண்ட் பாயிண்ட் வந்து நான் இந்த ஸ்கிரிப்டை எழுதியிருந்த விதம் வந்து பொதுவாக ஒரு காமெடி படம்னாக்கா லைக் வலிந்து எதையாவது சொல்லி நம்ம சிரிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற போக்குல இருந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவலோட லைஃப ஒரு குடும்பத்தனோட லைஃப இப்படி சொல்றதன் மூலமா ஒரு ஒரு ஹியூமர் பிறக்க முடியுமா ஏன்னா அது வந்து ஒரு பெரிய பகுதி தான் நான் நம்மள நம்மளே சார் அடிக்கடி சொல் முதல்ல எங்கிட்ட அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா நான் வந்து முதல்ல எழுது எழுத ஆரம்பிச்சது ஒரு சாகச கதை ஒரு ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபில்மை எழுது எழுதணும் அப்படின்னு நினைச்சோம் சரி என்ன அட்வென்ச்சர் எழுதலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மலையில இருந்து தங்கத்தை திருடிட்டு வரது கொள்ளையடிக்கிற மாதிரியான படம் எழுதலாமா கௌபாய் ஃபில்ம் எழுதலாமா ஆக்ஷன் அட்வென்ச்சர் எழுதலாமா அப்படின்னு யோசிச்சு ஒரு அப்புறம் சளிச்சு இன்னைக்கு தேதிக்கு ஒரு குடும்பத்தை நடத்துறதே பெரிய அட்வென்ச்சர் தான் அதை எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசி அத ரொம்ப ரொம்ப சரிவர ரொம்ப தட்டையான ரைட்டிங்கா இல்லாம ஒரு ஒரு சராசரியா இருபத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா வாங்குற ஒரு குடும்பஸ்தனுக்கு இன்னைக்கு இப்போ பொங்கல் முடிஞ்சிருக்குன்னா வீட்டில் எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும் நிறைய விஷயங்களுக்கு காசு ஸ்பெண்ட் ஆகிடும் அடுத்த இந்த பதினஞ்சு நாள் என்ன பண்ணுறதுன்ற ஒரு உட்காந்து தென்னையில் உட்காந்து இருக்கிற ஒரு மனநிலமையை ரொம்ப தத்ரூபமாக எடுத்து காமிக்கணுங்கிறதுக்காக எழுதப்பட்டது பட் அந்த அந்த உணர்வு வந்து எனக்கு பயங்கரமாக ரொம்ப எப்படின்னா படிக்கும்போது எப்படி இருந்ததோ அன்னைக்கு செட்ல போயிட்டு மற்ற நடிகர்கள் அதே மாதிரி அந்த செட்ல இருந்த சமயத்துல நீ இந்த சுச்சுவேஷன் என்னால ரொம்ப ஈஸியா ரொம்ப ரொம்ப பதட்டத்தோட அவங்களோட மனநிலைமையை உணர முடிஞ்சுது நிச்சயமா பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அதே அவங்களுடைய நிலைமைய பார்த்து அவங்களே சிரிச்சுக்கிறதுக்கும் நிறைய சமயல கண் கலங்கிறதுக்கும் இந்த படம் வந்து நிச்சயமா அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை செகண்ட் பாயிண்ட் இந்த படத்துல ஒர்க் பண்ண நிறைய முதல்ல நடிகர்கள்ட்ட இருந்து ஆரம்பிச்சிடன் சோமனா சோமுனா சோமனா வந்து நாங்கள் நான் வந்து சோமனாவோட பெரிய ஃபேனு நான் அவர்கிட்ட சொன்ன நான் இந்த பருத்தி வீரங்களை கஞ்சா கருப்ப சொல்லுவாரு இனி யாரும் என்னை அழிக்க முடியாது என்னையனாலே தான் உண்டு அப்படின்பாரு அந்த மாதிரி வர வர வெள்ளிக்கிழமை குடும்பஸ்தனும் வருது அவருக்கு கிளாஸா அவரே வந்து பாட்டில் ராதாவும் இறக்குறாரு அதனால வாழ்த்துக்கள் தான் டபுள் தமாக்கா வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா நான் பாட்டில் ராதான்ற படத்தையும் பாத்துட்டேன் நான் ஒரு படம் பார்த்து எமோஷனலா அழுதுங்கிறது ரொம்ப ரேர் ரொம்ப ரேரான ஒரு சம்பவம் அந்த படம் வந்து அவ்வளவு அற்புதமா அழுத்திருந்தாங்க அந்த படத்தினோட படக்குழுவினருக்கு தினகரன் தினகரன் வந்து படத்தோட டைரக்டர் சோமண்ணாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ பிரில்லியண்டாக இருந்தது நான் அழக்கூடாது அழக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு நல்லா தெரியும் கேமராவை அப்படி திருப்பும்போது அந்த சோமண்ணா சிரிக்க போகிறாரு சிரிச்சுதான் நான் அழுதுருவேன்னு தெரியும் திரும்பும்போது சோமண்ணா சிரிச்சுனா கப்புனு பயங்கரமாக அழகு வந்துச்சு வாழ்த்துக்கள் தான் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொரு அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் வந்து ஒரு பெர்ஃபார்மராக எங்களுக்கு நிறைய டீச் பண்ணிட்டு இருக்காரு அதுக்கு பதிலாக ரொம்ப நன்றி சுந்தராஜன் சார் அவர் வந்து அவருடைய பெரிய எக்ஸ்பர்டி அவர் மைண்ட்ல வச்சிருந்தாலும் இவன் யாரா சின்ன பசங்க இவனுங்க வந்து நம்மளுடைய என்ன சொல்றது இவனுங்க போய் நம்மள ஆர்டர் பண்றதா அப்படிங்கிற எந்த என்ன சொல்றது ஐடியா இல்லாம அவரு வந்து எங்க லெவல்க்கு நிறைய நான் ஒரு காமெடி சொல்லவா அப்படின்னு கெட் டுகெதர்ல கூட ஒரு காமெடி எழுதிருக்கு அது சொல்லவா அப்படின்னு அவ்வளோ குழந்தை தன்மையா எங்க கூட வேலை பார்த்தாரு அவருக்காகவும் அப்புறம் நான் கனகம்மா வந்து கனகம்மா வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன் அவங்களுக்கு கிஃப்டா பண்ண வெடிகுண்டு அப்படின்னு சொல்லி ஆனா அவ்வளோ எனர்ஜி இருக்கும் அவங்கள்ட்ட அவங்களுடைய ஒர்க்கும் வந்து ரொம்ப பினாமினல் அண்ட் அதுக்கு டப்பிங் பேசின தனமம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அந்த கேரக்டர் அவ்வளோ உயிர்ப்பாக வந்திருக்கு ஷான்வி ஷான்வி சான்வி வந்து உண்மையாவே வந்து நான் நிறைய தடவை அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன் ஏங்க தமிழ் தெரிஞ்சு யாராவது ஓகே பண்ணியிருக்க வேண்டியதானே ஏன் தெலுங்கு அவங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது ஆ இல்லை இல்லை அவங்க நல்ல பர்ஃபாமன்ஸா ஆடிஷன் பண்ணி பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப கான்பிடன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க எனக்கு பெருசா ரிலக்டண்ட்டாக தான் இருந்தது எப்படி இவங்க ஆக்ட் பண்ண போறாங்கன்னு பட் ஆனால் த வே இப் ஃபார்ம்டு அது ஹியூமர் காமெடி சீன்ஸ்லயும் சரி இமோஷனல் சீன்ஸ்லயும் சரி அவங்க டயலாக் பேசிக்கிட்ட விதம் அதுக்கப்புறம் இன்னும் தமிழ் பேசுறதுன்றதே ரொம்ப கஷ்டம ஒரு ஒரு எக்ஸ்டென்ட்ல கொங்கு தமிழோட ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க தேங்க்யூ ஷாம்ரி அண்ட் உங்களுடைய இந்த அப்புறம் உங்க உங்களுக்கு இன்னும் பெரிய பிரைட் ஃபியூச்சர் வந்து தமிழ் சினிமாவிலயும் இருக்கணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன் அண்ட் என்ன சொல்றது இந்த படத்துல முக்கியமா இந்த படத்துல நக்கலைட்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப பிரமாதமா இந்த வட்டார வழக்கு வந்து அவங்க பிரமாதமா கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமா ஏன்னா நான் அது ரொம்ப புதுசு எனக்கு அத பிரமாதமா வந்து எனக்கு நிறைய சமயங்கள்ல சொல்லி கொடுத்த இந்த படத்துல இருக்க நிறைய ஆர்டிஸ்ட் முக்கியமா ஃபர்ஸ்ட் வந்து முத்தமிழ் ஏன்னா முத்தமிழ் தான் எனக்கு நிறைய சீன்ஸ் இருந்தது முத்தமிழ் அப்புறம் ஜென்சன் சாரு அனிருத் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் வந்து நிவே அப்புறம் எனக்கு அக்காவும் நடிச்சிருக்காங்க நிவேல இருந்து எல்லாருமே எனக்கு வந்து பயங்கரமா கோச் பண்ணாங்க கிருஷ்ணா மிதுன் இவங்க எல்லாருமே ஹெவியா எனக்கு வந்து அந்த ஸ்லாங் எப்படி பேசணுங்கிறத கோச் பண்ணிட்டே இருந்தாங்க அது ரொம்ப நான் நன்றிகடன் பட்டிருக்கேன் ஏன்னா நான் டப்பிங் பேசுற வரைக்கும் அதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்தாங்க முக்கியமா நான் இங்க ஒரு முக்கியமான ஒருத்தரை பத்தி பேசணும் அது பிரசன்னா சார் ஏன்னா நான் இந்த படம் பண்ணதுக்கு மிக முக்கியமான கிஃப்ட் டேக்கவே வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான் அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்ற தனி மனிதனுடைய நம்பிக்கை இவ்வளோ பெரிய ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணுங்கிறது நான் கோயம்புத்தூர்ல போய் நக்கல் லைஃப் ஆஃபீஸ்க்கு போய் அங்க இருக்கிற அவங்க கிரியேட் பண்ண கண்டென்ட்ஸும் அவரோட விஷனையும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு அது வந்து இது வந்து எனக்கு என்னுடைய கரியருக்கு அவர் தெரிஞ்சுக்கிட்டா குரோத்தா அப்படி இல்லைங்கிறத தாண்டி மனசா உள்ளமா இன்டர்னல் குரோத்துக்கான ரொம்ப முக்கியமான ரெஃப்ரெஷிங் ஆன நிறைய விஷயங்கள் அவருக்கு சொல்லிக் கொடுத்தாரு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சோ மச் அப்புறம் இந்த படத்துல இருந்த நடிகர்கள் எல்லாம் இந்த தவற அடுத்தது வந்து காஸ்டியூம்ஸ் வந்து மீரா மீரா வந்து எப்படின்னா அவங்க பெரும் பதட்டத்திலே இருப்பாங்க இல்லம்மா சரி பண்ண அவங்க இல்ல சார் அது இருந்தா சொல்லிடுங்க ஃபார்ட்டி இல்ல ஃபார்ட்டி ஒன்னே இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ பார்த்து பார்த்து உங்களுக்கு ஓகே இல்லை சார் ஓகே சார் அவ்வளவு பிரமாதம் ஒன்னொன்னும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க ரொம்ப நன்றிமா தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் கண்ணன் எனக்கு இந்த நாங்கள் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்போம் இந்த பாஷா ஃபஸ்ட் ஆஃப் ரஜினி சார் மாதிரி என்ன பண்ணாலும் எப்படி இவர் கோவமே வரமாட்டேங்குது இவருக்கு கோவத்துக்கு போகிற அந்த நரம்பு கட்டாயிருச்சு நாங்கள் கிட்டல் பண்ணிட்டே அவருக்கு வந்து என்ன பண்ணாலும் வந்து கோவமே வராது அவ்வளோ அவ்வளோ கனிவான கைண்டான ஒரு பர்சனை பார்க்கறது வந்து இன்னைக்கு ரொம்ப ரேர் எனக்கு வந்து இப்போ யோசித்து பார்த்தா இது வரைக்கும் அவர் பேசின வார்த்தை என்கிட்ட பேசின மொத்த வார்த்தையும் சேர்த்தாலே வந்து ஒரு பஸ் டிக்கெட் பின்னாடி எழுதிடலாம் அவ்வளோதான் பேசிருப்பாரு அவ்வளவு லிமிட்டடா இந்த மேடையில பேசின எவ்வளவோ அதுதான் இந்த ஃபுல் ப்ராஜெக்ட்லயுமே எங்கிட்ட பேசிருப்பாரு சோ ரொம்ப நன்றி சார் எங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காரு அண்ட் வைசாக் வைசாக் கிட்ட நாங்க ஃபர்ஸ்ட் ராஜேஷ் தான் வந்து எங்கிட்ட சொன்னாரு இந்த மாதிரி வைசாக் தான் வந்து துணிக்க வேண்டாம் நம்ம ராஜேஷ் நானும் ஏற்கனவே பேசி வச்சிருந்ததுன்னா எப்படி ஒரு அட்வென்ச்சர் ஃபிலிம் ஒரு ஆக்ஷன் ஃபிலிமுக்கான மியூசிக் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கலாம் காமெடிக்கு அப்படின்னு சொன்னேன் பட் அதை வந்து கிராக் பண்ணுறதுக்கு ஏன்னா அவர் வழக்கத்துக்கு மீறி ஒன்று பண்ணணுன்றதுனால அதை கிராக் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு பட் ஆனால் கஷ்டப்பட்டார் தவிர்த்து அப் பண்ணல தொடர்ந்து அதை ஒர்க் பண்ணி முடிச்சாரு தேங்க்யூ வைசாக் உங்களுக்கு பெரிய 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 லைஃப் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை இந்த படத்தினுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் மிதுன் நம்ம அஸ்வின் பட் ஆனால் பேக் எண்ட்ல இவங்க நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க எல்லாத்துக்கும் நன்றி தேங்க்யூ டா அப்புறம் கவின் கவின் கவின்கா உன் பேர் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன் அப்புறம் அப்புறம் வந்து இப்ப கடைசியா நம்ம டேரக்டர் சொல்லி முடிக்கணும் ஒரு லெவல்ல இவ் இப்ப இவரை எப்படி அட்ரஸ் பண்றதுன்னு தெரியல நான் என்கிட்ட என் லைஃப்ல ஜாஸ்தி சண்டை போட்டவங்கன்னு சொல்லி எடுத்தாக்கா அந்த லிஸ்ட்ல இவர் இருப்பாரு ஏன்னா கட்டி உருண்ட சண்டை செம சண்டை ஆனா என்னத்துக்குன்னா படத்தோட வெல்ஃபேர் அதனால அதனாலதான் எனக்கு வந்து அது அவரும் என் மேல கோவிச்சுக்கல இல்லை நானும் நானும் அவன் மேல கோச்சிக்கல இந்த படத்தினுடைய அவ்வளோ அவ்வளோ பெரிய அவ்வளோ சந்தோஷமா ஈச் அண்ட் எவ்ரி டே வந்து ஒரு சின்ன அப்டேட்னா கூட பண்றாரு தலைவா இப்படி நடந்துச்சு ஓகே அப்புறம் என் சைடில் என்ன ஒரு ஐடியா இருந்தால் தலைவா இப்படி இருக்குன்னு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்ன வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமா மெயின்டைன் ஆனதுக்கு ராஜேஷனோட ஸ்பிரிட் ரொம்ப முக்கியம் ஏன்னா வேற யாராவது இருந்தா அந்த சண்டை போட்டதை வந்து ரொம்ப இவர் பாருங்க ஆனா அவர் என்ன புரிஞ்சுட்டாருன்னா இல்ல அவன் படத்தோட வெல்ஃபேர்க்காக தானே சொல்றான் அப்படிங்கறத ரொம்ப சரியான சென்ஸ்ல புரிஞ்சுக்கிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி இது தொடர்ந்து நாங்க அடுத்தடுத்து வேலை செய்யறதுக்கான ஆஹ் பாலமா வந்து இந்த குடும்பத்துல அமைஞ்சதுங்கிறதுல பெரிய சந்தோஷம் அப்புறம் டைரக்டர் ராம்சாரும் சரி தேசிங் சாரும் சரி நாங்க ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து ரஷஸ் எல்லாம் வந்து வந்து நிறைய சொல்லிருக்காங்க இந்த படம் நீங்க நீங்க பண்ணிருந்த இந்த சீன் நல்லா இருக்கு அந்த சீன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து ஒரு வேலிடேஷனுக்காக வேலை செய்யும் போது ஒரு வேலிடேஷன் இருக்கணும்ல யாராவது வந்து தம்பி நல்லா பண்றப்பா அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு நிறைவோ ஒரு நிம்மதியோ கிடைக்கும்ல அதை வந்து தொடர்ந்து கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்ட் எப்பவுமே என்னுடைய இன்னைக்கு வந்து அஹ் கனிமேடம் சொன்ன மாதிரிதான் ஒரு சினிமா மேல ஆசைப்பட்ட ஒரு பையன் இப்படி சினிமாவில் அதாவது ஒரு சின்ன பேரை எடுக்கிறதுக்கே வந்து ஒரு பெரிய ஆதரவு தேவை அந்த சின்ன பேரை எடுக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா தொடர்ந்து என்னுடைய எல்லா படங்களுக்கும் சின்ன சின்ன முயற்சியை கூட நீங்க பெருசா பாராட்டி எழுதுனது தான் என்னை வந்து அடுத்த ஏதாவது நல்ல தொடர்ந்து நல்ல வேலைகளை செய்கிறதுக்கு வந்து என்னை ஊக்குவிச்சுட்டே இருக்குது தேங்க்யூ என்றைக்குமே ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருப்பேன் அதுக்கு அண்டு க மேம் உங்களுக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ அழகாக ஹோஸ் பண்ணி கொடுத்ததுக்கு